லிம்போ சாதனையாளர் லிம்போ கேசவன் அவர்கள் தரக்கூடிய தத்ரூபமான உயிரை படை வைத்து ஆடக்கூடிய தத்ரூபமான காட்சியாக கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துவோம் விஷயங்களை.
Escúchame.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துவோம் விஷயங்களை. கைதட்டி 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 உற்சாகப்படுத்துவோம் விஷயங்களை. லிம்போ சாதனையாளர் லிம்போ கேசவன் தரக்கூடிய அற்புதமான நெருப்பு நடனமாக இதோ.
¡Alarma! El ritmo.
Fatal. La bomba. Alarma.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும் ரசிகர்களே. செல்வம் போட்டா போட்டோ வீடியோ போட்டா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும் ரசிகர்களே. நெருப்போடு விளையாடக்கூடிய, தீப்பந்தங்களோடு விளையாடக்கூடிய தத்ரூபமான காட்சியாக.
Bellissima. Bellissima.
Limbo சாதனையாளர் லிம்போ கேசவன் நெருப்போடு விளையாடக்கூடிய, தீப்பந்தங்களோடு விளையாடக்கூடிய தத்ரூபமான காட்சியாக இதோ.
Bellissima. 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 Escúchame.
ஒரு ஆளுடியா சின்ன பையன் வா, வாடா வாடா. யாரா ஒரு ஆளு, யாரா ஒரு ஆள் வா. பிரபு வா, பிரபு வா வா. வர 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 வா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும் ரசிகர்களே. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும்.
வா வா, அப்படியே வா. போ போ போ, அவர் சொல்ற இடத்துல போ. கைதட்டி உற்சாகப்படுத்தும் விஷயம் உள்ளங்களே, ஒரு அற்புதமான காட்சி. நேரம் பிடிச்சிக்க, எடுக்கக்கூடாது. கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும் விஷயம் உள்ளங்களே. லிம்போ சாதனையாளர் லிம்போ கேசவன் நெருப்போடு விளையாடக்கூடிய, தீப்பந்தங்களோடு விளையாடக்கூடிய தத்ரூபமான காட்சியாக
Bellissima. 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 Escúchame.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும் விஷயம் உள்ளங்களே. லிம்போ சாதனையாளர் லிம்போ கேசவன் நெருப்போடு விளையாடக்கூடிய ஒரு தத்ரூபமான காட்சியாக கைதட்டி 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 உற்சாகப்படுத்தும் ரசிக உள்ளங்களே. ஒரு எவ்வளவு பெரிய சாகசமான நிகழ்ச்சியை பண்றாரு. சில ஆள் அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாம் கைதட்டான. ஆமா, எது மாதிரியும் இல்லாத ஒரு புது மாதிரியான நிகழ்ச்சியாக லிம்போ சாதனையாளர் டாக்டர் லிம்போ கேசவன் அவர்கள் தரக்கூடிய காட்சியும் காணவுமாக இதோ. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துவோம் ரசிக உள்ளங்களை.
¡Alarma! El ritmo fatal. La bomba. ¡Alarma!
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துவோம் ரசிக உள்ளங்களை.
Bellissima. Celebra, bellissima. Celebra, bellissima. Celebra, bellissima. Celebra, bellissima. Celebra, bellissima. Escúchame.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்துவோம் ரசிக உள்ளங்களை.
ஐயா வாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்கள்லாம் மேல வாங்க, இசைக்கலைஞர்கள் மேல வாங்க.
El ritmo fatal. La
இசைக்கலைஞர்கள் கொஞ்சம் மேல வாங்க.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை ரசிக உள்ளங்களுக்கும் எங்களுடைய புத்தம்புது கானம் இசை நிகழ்ச்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இளைஞர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, கிராமத்தாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நிகழ்ச்சியினுடைய நிறைவு பாடலாக தேவேந்திரகுல வேளாளர்களுடைய தெய்வமாக வணங்கக்கூடிய தியாகி இம்மானுவேல் சேகரனை பற்றி ஒரு அற்புதமான பாடலாக இதோ. ஜாதி தேவேந்திரர்களை அணி திரட்டி மோதியொழித்த போரில் வீர மரணம் அடைந்தார் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல்.
ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி, ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி மோதி ஒழித்த போரில் வீர மரணம் அடைந்த இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல். ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி, ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி மோதி ஒழித்த போரில் வீர மரணம் அடைந்த இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல். முகவை ஜில்லாவில பரமக்குடி பக்கத்தில செல்லூர் கிராமத்தில செல்வ மகன் தான் பிறந்தான். முகவை ஜில்லாவில பரமக்குடி பக்கத்தில செல்லூர் கிராமத்தில செல்வ மகன் தான் பிறந்தார். வரலாற்றில் உயர்ந்து நின்றார் இம்மானுவேல், வரலாற்றில் உயர்ந்து நின்றார் இம்மானுவேல்.
இம்மானுவேல் இம்மானுவேல்
இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல். ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி மோதி ஒழித்த போரில் வீர மரணம் அடைந்த இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல். காலிலே செருப்பணிந்து தோளிலே துண்டு போட்டு வீதியில நடக்கும் போது சாதி சொல்லி தடுப்பவனை,
வீதியில நடக்கும் போது ஜாதி சொல்லி தடுப்பவனை,
காலிலே செருப்பணிந்து தோளிலே துண்டு போட்டு வீதியிலே நடக்கும் போது சாதி சொல்லி தடுப்பவனை
அடித்து நொறுக்க சொன்னவர் தான் இம்மானுவேல். அடித்து நொறுக்க சொன்னவர் தான் இம்மானுவேல்.
நம் இம்மானுவேல்
இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல்.
நம் இம்மானுவேல் ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி, ஜாதி கொடுமை எதிர்த்து தேவேந்திரர்களை அணி திரட்டி மோதி ஒழித்த போரில் வீர மரணம் அடைந்தார் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல், நம் இம்மானுவேல்
தியாகி இம்மானுவேல், இம்மானுவேல் தியாகி இம்மானுவேல்.
நன்றி. இதுவரையிலும் எங்களுடைய இசை நிகழ்ச்சியினை
நகர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக இசைக்குழுவின் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அன்பளிப்பு 2000 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
உண்மையில அன்னை நகர் இளைஞர் நற்பணி மன்றம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக என்னோடு என்ன முத முதல்ல இந்த ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். ரொம்ப பிரமாதமாக இருக்கணும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கணும். அலெக்ஸு, சாமுவேல் மற்ற இளைஞர்கள்லாம் நல்லா நடத்தணும் அப்படின்னாங்க. உங்களுக்காகவே முத முதல் நடத்துகிறோம், சிறப்பாக நடத்தி தாரேன் என்று வாக்குறுதி கூறி இந்த நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அனைத்து விதத்திலும் உதவி செய்த என்னுடைய இசைக்கலைஞர்கள் ஓகே ராமநாதமடை திருவேல் முருகன் அவர்கள் ரூபாய் 200 அன்பளிப்பாக வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அதே போல அன்னை இளைஞர் நற்பணி மன்றம் ரூபாய் 501 அன்பளிப்பாக வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும், இளைஞர் மன்றத்தினர் அத்தனை பேருக்கும், கிராம தலைவர், செயலாளர், பொருளாளர், இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய புத்தம்புது கானம் இசை நிகழ்ச்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். முன்பு கூறியது போல அன்னை நகர் கச்சேரி பேசினேன். இந்த மாசம் ஃபுல்லாக எனக்கு நிகழ்ச்சி புக்காயிருக்கு. அதை முதல்ல சொன்னேன், இன்னும் நிறைய தேதிகள் சொல்லலை. வருகின்ற 9ஆம் தேதி நமது ஊருக்கு அருகாமையில் உள்ள பிச்சங்குறிச்சியில் ஒரு பிரமாண்டமான நம்ம நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. வாய்ப்புள்ளவர்கள் வாருங்கள் என் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, உன்னை நான் மறவே இயேசுவே, நான் மறவே மறவே மறவே. எங்க இசைக்கலைஞர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா கச்சேரி 3 மணி நேரம் தான், 5 மணி நேரம் நிகழ்ச்சி நடத்துறோம்னா உங்களுக்கு தான் நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே, என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே, என்னாலும் உன் அன்பை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என் இயேசுவே உன்னை நான் மறவேன் மறவே. என்னாலும் உன் அன்பை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என்னாலும் உன் அன்பை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். ஒரு நாளும் உன்னை மறவாதிருக்க இறையே வரம் தருவாய். என் இயேசுவே உன்னை நான் மறவேன் மறவேன். என்னாலும் உன் அன்பை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே. இதுவரையிலும் எங்களுடைய இசை நிகழ்ச்சியை கண்டு ரசித்த ரசிக உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய புத்தம்புது கானம் இசை நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாய்ப்பினை நல்கிய கிராம பொதுமக்கள், கிராம பொறுப்பாளர்கள், இளைஞர் மன்றத்தினர் அத்துணை பேருக்கும் எங்களுடைய புத்தமுது கானம் இசை நிகழ்ச்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பாக ஆடியோ அமைத்து கொடுத்த RS Mangalam Annai digital audios, Annai digital audios. கச்சேரி ஃபுல்லா அன்னை ஆடியோஸ் அந்த பகுதி பூரா பரவாயில்ல. கச்சேரியில் உள்ள ஆளுங்க ஏன் ஆடியோங்கிற மாதிரி பேசிட்டாங்க, நான் ஆடியோ வச்சிருக்கிறேன். அன்னை டிஜிட்டல் ஆடியோஸ் உரிமையாளர் அருமை மருமகன் சேசு அவர்களுக்கு எங்களுடைய புத்தம்புது கானம் இசை நிகழ்ச்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் அன்பன் முகவை கலை சுடர்மணி karunguyil james. நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.